அனைத்து தேர்வர்களுக்கும் வணக்கம். தேசிய தேர்வு முகமை பல்கலைக்கழக மானியக்குழு முக்கிய அறிவிப்பு ஒன்றினை இன்று வெளியிட்டுள்ளது. UGC-NET JUNE ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான ஆன்லைன் இணையதளம் திறந்துவிடப்பட்டுள்ளதாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. UGC-NET தேர்வை நடத்துவதற்கான பணியை பல்கலைக்கழக மானியக்குழு யுஜிசி தேசிய தேர்வு முகமையிடம் என்டிஏவிடம் ஒப்படைத்துள்ளது. இந்த தேர்வு இந்திய குடிமக்களாகிய எவரும் எழுதலாம். இளையர் ஆராய்ச்சி உதவித்தொகை மற்றும் உதவி பேராசிரியராக நியமனம், உதவி பேராசிரியராக நியமனம் மற்றும் முனைவர் பட்டப்படிப்புக்கான அனுமதி மற்றும் இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் முனைவர் பட்டப்படிப்புக்கான அனுமதி மட்டும் ஆகியவற்றுக்கான தகுதியை இந்த தேர்வானது நிர்ணயம் செய்கிறது. தேசிய தேர்வு முகமை என்டிஏ UGC-NET JUNE ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்வை எண்பத்தஞ்சு பாடங்களுக்கு கணினி அடிப்படையிலான தேர்வு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் கீழ்காணும் அட்டவணைப்படி நடத்தும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான தேதி பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது மணி வரை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேர்வு கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதி credit card, debit card, net banking, U P I மூலமாக எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது மணி வரை. ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தில் திருத்தங்கள் செய்ய ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது மணி வரை. தேர்வு மைய நகர அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ இணையதளத்திலிருந்து அனுமதி சீட்டு பதிவிறக்கம் செய்யப்படும், அந்த தேதியும் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தேர்வு தேதி வந்து தோராயமாக அல்லது உத்தேசமாக அப்படின்னு இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அப்படிங்கிற தேதியை கொடுத்துருக்காங்க. அதோட மையம், தேதி மற்றும் நேரம் இதெல்லாமே அனுமதி சீட்டில் குறிப்பிடப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. பதிவு செய்யப்பட்ட பதில்கள் மற்றும் விடைக்குறிப்புகள் வெளியீடு இதுவுமே பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணையதளத்தில் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அந்த இணையதள முகவரி வந்து கொடுத்துருக்காங்க, U G C net dot N T A dot A C dot in அப்படிங்கிறத. விண்ணப்ப கட்டணம் இதை பொறுத்த மட்டுக்கும் பொது பொது பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய், பொது பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினர் ஓபிசி என்சிஎல் ரூபாய் அறநூறு, எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பாலித்த பாலினத்தவருக்கு ரூபாய் முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. முக்கிய அறிவுறுத்தல்கள் அப்படிங்கிறத பொறுத்த மட்டுக்கும் UGC-NET JUNE ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் U G C net dot N T A dot A C dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். வேறு எந்த முறையிலும் விண்ணப்ப படிவம் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க.
ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்ப படிவங்களை நிரப்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. மூணாவது பாயிண்ட்ல என்டிஏ இணையதளத்தில் உள்ள தகவல் தொகுப்பேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அறிவுறுத்தல்களை பின்பற்றாத விண்ணப்பதாரர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்குறாங்க. நான்காவது பாயிண்ட்ல வந்து விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மின்னஞ்சல் முகவரி மற்றும் மொபைல் எண் ஆகியவற்றை அவர்களுடையதா அல்லது பெற்றோருடையதா அல்லது பாதுகாவலருடையதா இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அனைத்து தகவல்களும் தகவல் தொடர்புக்கு என்டிஏ மூலம் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் முகவரி மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் மூலமாகவோ அனுப்பப்படும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அஞ்சாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, UGC-NET JUNE ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு விண்ணப்பிப்பதில் விண்ணப்பதாரர் ஏதேனும் சிரமத்தை எதிர்கொண்டால் கீழே ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இமெயில் அட்ரஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவலை பெற்றுக்கொள்ளலாம், தெளிவடையலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ காலேஜ் டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்காக பதிவு பண்ணிவிட்டு எக்ஸாமுக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும், அதே மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தேர்வர்களுக்கும் இந்த தேர்வு ஒரு வரப்பிரசாதம். இதை நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி எழுதுனீங்க அப்படின்னம்னா மோஸ்ட் ஆஃப் the syllabus, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா arts and science college professor அந்த டிஆர்பிக்கு வந்து சிலபஸே இதுதான், என்டிஏ கொடுத்துருக்குற சிலபஸ் தான் வந்து நெட்டு சிலபஸ் தான் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு எக்ஸாம் வந்து ஒரு முன்னோட்டமாக நீங்கள் எழுதி பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனை எழுதி பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸு, ஒரு நீங்கள் ஒரு ரீகால் பண்ணது மாதிரி இருக்கலாம். பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the content வந்து யூஜிசி நெட்டில் வந்து அதில் இருக்கக்கூடிய சிலபஸில் வந்து கவர் ஆயிடுது இப்போ உள்ள அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது. அதனால் நீங்களும் எழுதுனீங்க அப்படின்னம்னா உங்களுக்கும் இது மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். கண்டிப்பாக அனைவரும் விண்ணப்பித்து எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.